அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி சித்திரை மாசத்தோட முதல் நாள், தமிழ் புத்தாண்டு, திங்கட்கிழமை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நிலைவாசல் கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க சொன்னாலே போதும். அதுவும் மூன்று முறை மட்டும் இந்த வார்த்தைய நீங்க சொன்னாலே போதும், இந்த வருஷம் ஃபுல்லாவே பொன்னும் பொருளும் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். உங்க வீட்ல ஐஸ்வர்யம் பெருகும், நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சு இருக்கும். வாங்க, இது என்ன வார்த்தை, யாரெல்லாம் சொல்லலாம், எந்த நேரத்துல சொல்லணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சிவபெருமான் மற்றும் சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா நாளைய நாள் சித்திரை மாசத்தோட முதல் நாள், தமிழ் வருட பிறப்பு. ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுலயும் வருஷத்தோட முதல் நாள் இன்னமுமே சிறப்பு வாய்ந்தது. கடந்த வருஷம் நமக்கு பல கசப்பான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள் அடுத்த வருஷமும் நமக்கு நடக்காம இருக்க அந்த வருஷத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் கூட நமக்கு கை மேல பலனை கொடுக்கும். அந்த வகையில நாளைய நாள யாருமே தவற விடாதீங்க. மொத்தமா அறுபது தமிழ் ஆண்டுகள் இருக்கு. இதுதான் நமக்கு திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். இதுல முப்பத்தி ஒன்பதாவதா வரக்கூடிய ஆண்டு தான் விசுவாவசி ஆண்டு. இந்த விசுவாவசி ஆண்டு தான் நாளைக்கு நமக்கு பிறக்க போகுது. இந்த வருஷம் எல்லாருக்குமே நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே நம்ம எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். சரி, இந்த வருஷம் ஃபுல்லா பொன்னும் பொருளும் நம்ம வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு, நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சு இருக்கிறதுக்கு நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே உங்க உள்ளங்கைய பார்த்து சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தைய இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா நாளைய நாள்ல நிலைவாசல் கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய வார்த்தையையும் இதே வீடியோல சொல்ல போறேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற இந்த ரெண்டு பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் தான். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய தாராளமா சொல்லலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது.
சரி வாங்க, முதல்ல நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே நாம உள்ளங்கைய பார்த்து சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற இந்த வார்த்தையை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தாலும் சொல்லலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தாலும் சொல்லலாம். அதே மாதிரி நாளைக்கு காலையில நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் சரி இந்த வார்த்தைய சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் இப்படி எல்லாருமே சொல்லலாம். நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்களால முடியும்னா கண்ணு முழிக்கிறதுக்கு முன்னாடியே உங்க வீட்டுல நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு வடக்கு திசைய பார்த்து நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இதுக்கப்புறமா உங்க ரெண்டு உள்ளங்கையையும் நல்ல சூடு வர்ற மாதிரி தேய்ங்க. உங்க உள்ளங்கையில இருக்கக்கூடிய சூட உங்க முகம் ஃபுல்லாவே நீங்க ஒத்தி எடுங்க. முக்கியமா உங்க கண்ணுக்கு மேல அந்த சூடை வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா உங்க ரெண்டு உள்ளங்கையையும் விரிச்சு ஒன்னோட ஒண்ணு பக்கத்துல நீங்க வச்சுக்கோங்க. இப்ப உங்க கண்ணை திறந்து முதல்ல உங்க உள்ளங்கைய பாருங்க. இப்படி பார்க்கும்போது உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. மகாலட்சுமி தாயார் பச்சை நிற புடவைய உடுத்திக்கிட்டு தாமரை பூ மேல அமர்ந்திருக்கக்கூடிய காட்சிய உங்க உள்ளங்கையில நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இதுல இந்த பச்சை நிற புடவைங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால மறக்காம இப்ப நான் சொன்ன மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கற்பனை பண்ணி பாக்குறதுக்கு கஷ்டமா இருக்கும்னா முதல் நாள் நைட்டு, அதாவது இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொன்ன மாதிரி மகாலட்சுமி தாயார் தாமரை பூ மேல பச்சை நிற புடவைய உடுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய படத்தை நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு தூங்குங்க. மறுநாள் காலையில எந்திரிச்சு இது உங்களுக்கு கற்பனை பண்ணி பாக்குறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்படி கற்பனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்தோட பேரை மூன்று முறை நீங்க சொல்லுங்க. குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வத்தோட பேரை கூட சொல்லலாம். உங்க குலதெய்வத்தோட மந்திரம் ஏதாவது தெரிஞ்சா கூட நீங்க சொல்லலாம். இப்படி சொன்னதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய மூன்று முறை நீங்க சொல்லுங்க. விசுவாவசி ஆண்டு முழுவதும் பரிபூரண ஐஸ்வர்யம் பெருகட்டும். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். விசுவாவசி ஆண்டு முழுவதும் பரிபூரண ஐஸ்வர்யம் பெருகட்டும். இந்த வார்த்தையை மூன்று முறை சொல்லிட்டு நீங்க எப்பயும் போல உங்க வேலைய பார்க்கலாம். சப்போஸ் நாளைய நாள்ல நிறைய பேரு கனி காணுதல் செய்வீங்க. இந்த மாதிரி கனி காணுதலை செய்ய போறீங்கன்னா அதுக்கு அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் இன்னைக்கு நைட்டே செஞ்சு வச்சிருப்பீங்க. அதுல ஒரு கண்ணாடி வச்சிருப்பீங்க. அப்போ நீங்க காலையில எந்திரிச்ச உடனே அந்த கனிகளை பார்த்ததுக்கு அப்புறமா அந்த கண்ணாடிய பார்த்து உங்க குலதெய்வத்தோட பேரை மூன்று முறை சொல்லிட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி விஸ்வாவசி ஆண்டு முழுவதும் பரிபூரண ஐஸ்வர்யம் பெருகட்டும்ங்கிற வார்த்தைய மூன்று முறை சொல்லுங்க. இதுவுமே அற்புதமான பலனை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். இப்ப நான் சொன்ன ரெண்டு மெத்தட்ல ஏதாவது ஒரு மெத்தடை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதுமானது.
சரி, அடுத்ததா நாளைக்கு காலையில நிலைவாசல் கதவை திறக்கும் போது நாம சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வார்த்தைய நீங்க உங்க வீட்டுல இருந்தா மட்டும் சொல்லுங்க. மத்தபடி இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கக்கூடிய உள்ளங்கைய பார்த்து சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் சொல்லலாம். ஆனா இந்த நிலைவாசல் கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய இந்த வார்த்தை உங்க வீட்டுல இருந்தா மட்டும் நீங்க செய்யுங்க. அதுலயும் குறிப்பா பெண்கள் இந்த வார்த்தையை சொல்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். பொதுவா நாம நிலைவாசல் கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு அதுக்கப்புறமா திறக்கிறது நல்லது. தினமுமே இந்த மாதிரி நாம ஃபாலோ பண்றது நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாராலையும் இதை செய்ய முடியாது. அப்படி இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு உங்க முகத்தை வாஷ் பண்ணிக்கிட்டு தலையெல்லாம் ஒதுக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா உங்க நிலைவாசல் கதவை நீங்க திறங்க. இப்படி நிலைவாசல் கதவை திறக்கும் போது உங்க வீட்டுக்கு உங்களுக்கு பிடிச்ச கெஸ்ட் வந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமான மனநிலையில கதவை திறப்பீங்களோ அதே சந்தோஷமான மனநிலையில நீங்க கதவை திறங்க. இப்படி கதவை திறக்கும் போது அந்த நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் நிக்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அந்த மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் பார்த்து வரலட்சுமி தாயே வருக வருகங்கிற வார்த்தைய மூன்று முறை நீங்க சொல்லுங்க. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். வரலட்சுமி தாயே வருக வருக. இந்த மாதிரி மூன்று முறை சிரிச்ச முகத்தோட நீங்க சொல்லுங்க. உங்க வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட நீங்க சிரிச்ச முகத்தோட வரவேற்றா மட்டும்தான் அவங்களுமே சந்தோஷமான மனநிலையில வருவாங்க. மகாலட்சுமி தாயார சந்தோஷமான மனநிலையில நம்ம வரவேற்கும் போது அவங்களும் நம்ம வீட்டுக்குள்ள சந்தோஷமா நிரந்தர வாசம் செய்வாங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த வார்த்தைய நிலைவாசல் கதவை திறக்கும் போது நாளைக்கு மட்டும்தான் சொல்லணுமான்னு கேட்டீங்கன்னா தினமுமே சொல்லலாம். இது உங்க விருப்பம்தான். இந்த வார்த்தைய சொல்றதுனால பெருசா என்னங்க மாறப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. ஒரு சில சக்தி வாய்ந்த நாட்கள்ல நாம செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் நிச்சயமா நாம நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு பரிகாரத்தையும் நாளைய நாள்ல தவறாம செஞ்சு பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.